ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் தாங்க பார்க்க போகிறீங்க. லாஸ்ட்டாக வீடியோ பார்க்காதவங்க வீடியோ போய் செக் பண்ணிட்டு வாங்க. Yercaud போயிருந்தோம். அந்த ட்ரிப்போட நெக்ஸ்ட் டே எப்படி போச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்ட்ரெஸ்டிங்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன் நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சில்லுன்னு தான் இருந்துச்சு. எனக்கெல்லாம் எந்திரிக்கவே முடியல. ஆனால் எங்கள் குட்டி சார் நேரமே எந்திரிச்சிட்டு டோரை பிடிச்சி வெளியே போகணுன்னு ஒரே அழுக. எனக்கு எந்திரிச்சு வரவே முடியல. ஆனால் சரி ஓகே தம்பி எந்திரிச்சிட்டான், அவனை வெளியே கூப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு நானும் டக்குன்னு எந்திரிச்சு வெளியே வந்துட்டேன். கிருஷி பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது வெளியே போயிட்டோம் அப்படின்னா அவனுக்கு ஒரே குஷி தான். மார்னிங் நேரமே எந்திரிச்சுவான். நைட்டும் ரொம்ப லேட் நைட்டில் தான் தூங்குவான். அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருப்பான். ஆனால் அவங்க பண்ணுற குறும்பில் நமக்கு தான் எக்ஸ்ட்ரா டயர்ட் ஆகிடும். மார்னிங் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோ அட்டகாசமான வியூ. நாங்கள் எந்திரிக்கும் போது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 o'clock கிட்ட ஆயிடுச்சு. 7 o'clockே சூப்பராக சன்ரைஸ்லாம் ஆயிடுச்சு. அதே போல் சன் இருந்தாலுமே வந்து ஒரு மாதிரி சில்னஸ் இருந்துக்கிட்டே தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. இந்த பிளான்டேஷன் தான் இங்கே சொல்லியே ஆகணும். இந்த ரெசார்ட்டில் எல்லா இடத்துலையுமே இந்த பிளான்ட் வந்து போட்டிருக்காங்க. நாங்கள் போயிருந்த டைம் நல்லா சீசன்னு நினைக்கிறேன். எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி பூ தொங்கிக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு பார்க்குறக்கு. கொஞ்ச நேரம் குட்டாவை ப்ளே பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறமா டீ சாப்பிட்லான்னு வந்துட்டேன். மார்னிங் அங்கே வெளியே போயிட்டு வந்ததுக்கு உடம்பெல்லாம் நல்லாவே சில்லுன்னு ஆயிடுச்சு. வீட்டில் இருந்தால் கூட 1 or 2 times இந்த மாதிரி மார்னிங் டைம் டீயை ஸ்கிப் பண்ணிவிடுவேன். ஆனால் இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் போயிட்டோன்னா கண்டிப்பாக எனக்கு டீ வேணும். டீ இருந்தால் தான் எனக்கு ஒரு மாதிரி ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நல்லா ரிலாக்ஸாகவும் இருக்கணும், அட்வென்ச்சர் ட்ரிப்பும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக Yercaudஐ சூஸ் பண்ணலாம். ஒரு அட்டகாசமான பிளேஸ். ஃபஸ்ட்டெல்லாம் Yercaudல இந்த மாதிரி இருந்திருக்குமா அப்படின்றது தெரில. இப்போ நிறைய கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஆயிடுச்சு Yercaud. நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த இந்த ரெசார்ட் மட்டும் இல்லை, பக்கம் பக்கமாகவே நிறைய ரெசார்ட்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ எப்படின்னா, இப்போ ஊட்டியெல்லாம் போகணும் அப்படின்னா ஸ்டே பண்ணிட்டு நம்ம ஒரு ஒரு வியூ பாயிண்ட் போய் பார்க்கறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு half an hour 1 hour டிராஃபிக்கில் ட்ராவல் பண்ணி அந்த மாதிரி தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படியெல்லாம் இல்லை. நம்ம கிளம்பி முடிச்சு ஒரு 10 to 15 மினிட்ஸில் நெக்ஸ்ட் ஸ்பாட் போயிடலாம். அது முடிஞ்சு ஒரு 10 மினிட்ஸில் அடுத்த ஸ்பாட் போயிடலாம். ரொம்ப பக்கம் பக்கமாக இருக்கிறதுனால ட்ராவலிங் டைம் கம்மியாயிட்டு நம்ம நிறையா வியூ பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். அண்ட் அட்வென்ச்சர் கூட சூப்பராகவே என்ஜாய் பண்ணலாம். மார்னிங் பார்த்தீங்கன்னா நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நானும் கிருஷிவும் ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம். அவங்க டேடி எனக்கு அப்புறம் தான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
சரி ஓகே, ஃபஸ்ட்டு உங்களை கூப்பிட்டு வந்து செட்டப் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ நான் வந்ததும் ஃபஸ்ட்டு கிறிஷுக்கு தோசை தான். எங்கே போனாலும் தோசை ப்ரிஃபர் பண்ணிடுறது. கீ ரோஸ்ட் போட்டு கொடுத்துருந்தாங்க. அன்றைக்கி ஆக்சுவலாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து தோசை இல்லை, நம்ம பேபிக்கு அப்படின்னு சொன்னதுனால ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ சாட்டிஸ்ஃபைடாக நானும் கிறிஷுவுக்கு ஒரு ஒரு தோசை ஊட்டி விட்டாச்சு. அண்ட் ரெசார்ட்டோட இந்த ரெஸ்டாரண்ட்டில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இண்டோர் டெக்கர் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. எல்லாமே ஒரிஜினல் பிளான்டேஷன் தான், கூடவே வந்து சாமியும் வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல உட்காந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறது அப்படின்றது அவ்வளோ சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ரெசார்ட்டில் ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டான பிளான்டேஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அவங்க டேடி வந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. சரி அவங்க சாப்பிட்ருக்க டைமில் நம்ம கொஞ்சம் நேரம் ப்ளே ஏரியா கூட்டு போய் கிறிஷிவை ப்ளே பண்ண விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி சில்னஸும் இருந்துச்சு. இந்த மாதிரி கிளைமேட்டில் அவனை ப்ளே பண்ண விடலாமா வேண்டாமான்னு ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக தான் இருந்துச்சு. எனக்கு ஒரு டவுட் இருக்குது, குழந்தைகளை வந்து வெயிலில் ப்ளே பண்ண விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டே வந்து ஃபீவர் வந்துடுது. என்னன்னே தெரில. கிறிஷிவுக்கு வந்து அப்படி தான். 1 or 2 times நான் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வெயிலில் ப்ளே பண்ண விடும்போது நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஃபீவரிஷ் ஆகிடுச்சு. இது இப்படியே தான் கண்டினியூ ஆகுமா, இல்லை நம்ம தான் அதை சேஞ்ச் பண்ணிக்கணுமா, அந்த மாதிரி ஒரு டவுட் இருக்குது. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ரூமுக்கு வந்ததுக்கப்புறமா நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வெளியெல்லாம் வந்துட்டோம்னா ரொம்ப மினிமலான மேக்கப் தான் ப்ரிஃபர் பண்ணுறது. சன்ஸ்க்ரீன் லோஷன் கூடவே மாய்ஸ்சரைசர், இது ரெண்டும் தான் எப்போவுமே எடுத்துக்குவேன். அப்புறம் மெயினாக கண்டிப்பாக நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக். எந்த மேக்கப்பும் இல்லைனாலும் ஒரு லிப்ஸ்டிக் போட்டாலே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எனக்கு ஃபீல் ஆகும். அதனால் கண்டிப்பாக லிப்ஸ்டிக் போட்டுக்கிறேன். நான் உள்ளே வந்து ரெடி ஆகிற டைம் கூட கிருஷ்ணனால ரூம்குள்ளே இருக்க முடியல. இம்மீடியட்டாக வெளியே கிளம்பி போயே ஆகணும்னு ரகலை பண்ணிக்கிட்டே இருந்தான். சரின்னு டக்குன்னு நானும் கிளம்பிட்டு அப்புறம் வெளியே வந்தாச்சு. பாருங்கள், நான் வெளியே வந்ததுமே அவன் கேட்டை திறந்து வெளியே ஓடிட்டான், ஒரே ஓட்டம். அப்புறம் நான் கொஞ்சம் அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு ஒரு ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணும்போதும் ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கும். இந்த ரெசார்ட் வந்து எனக்கு பர்ஃபெக்டான ஒரு ஹாப்பி ஃபீல் கொடுத்துச்சு. கிளம்பும் போது எனக்கு மனசே இல்லை இங்கேருந்து கிளம்புறோமா அந்த மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே வந்துட்டு சரி ரெசார்ட் அப்படி லைட்டாக போய் பார்த்துட்டு வரலான்னு கிளம்பியிருந்தோம். ஆக்சுவலாக இந்த ரெசார்ட் இப்போ தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஹாஃப் போர்ஷன் மட்டும் இப்போ ஸ்டேக்கு கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு ஹாஃப் போர்ஷன் வந்து ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக எகெயின் இன்னொரு விசிட் பண்ணணும்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த ஸ்விம்மிங் பூலெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான கண்டிஷன்லாம் இல்லை. ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஹில் ஸ்டேஷன் ட்ராவலில் ஒரு ஒருத்தவங்களும் ஒன்று ஒன்று என்ஜாய் பண்ணுவீங்க. நான் வந்து எதை எப்போவுமே பார்ப்பேன் அப்படின்னா இந்த ஹைட்டான ட்ரீஸ் தான். எப்படி இவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்கு அப்படின்றது தான். ரோடெல்லாம் அப்படியே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
ஈவன் ஊட்டியில் கூட நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணதில்லை. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு ஏற்காடு ட்ரிப்பு. அப்புறம் எல்லாருமே ஹில் ஸ்டேஷன்லாம் வந்தால் என்ன நம்ம வாங்குவோம், ஸ்பைசஸ் தானே. அந்த மாதிரி நானும் கொஞ்சம் ஸ்பைசஸ்லாம் வாங்கலாம் நம்ம குக்கிங் சேனலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன்.
நாங்கள்
ஏற்காடு ட்ரிப் போகிறோம் அப்படின்னு சொன்னப்போ எங்கள் அத்தை என்ன சொன்னாங்கன்னா, அங்கே ஆரஞ்சு ஜூஸ் நல்லாயிருக்கும், ஆரஞ்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்களா. சரி ஓகே, போகிற வழியில் ஏதாவது ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே போயிட்டு இருந்தோம். அந்த அண்ணா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குருமிளகு, அப்புறம் இந்த ஏலக்காய், அப்புறம் கிராம்பு இதெல்லாமே வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது அவர்கிட்ட விசாரிச்சுட்டு இருந்தோம், இதெல்லாம் எப்படி ஒரிஜினலாக அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய இடத்துல வந்து எசன்ஸ் எடுத்துடுறாங்க, ஜஸ்ட்டு அந்த ஸ்மெல்லுக்காக ஸ்ப்ரே மட்டும்தான் பண்ணுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் வந்து இது ஒரிஜினலாக விசாரிச்சுட்டு இருந்தப்போ அவர் வந்து ரொம்ப சூப்பராகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் சாப்பிட்டு பாருங்க சாப்பிட்டு பாருங்கன்னு கொடுத்துக்கிட்டே இருந்தார். நாங்களும் ஒன்று வாங்கி வாயில் போட்டோம், பயங்கரமான காரம். சரி ஓகே கொஞ்சமாக வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே வந்து கிராம்பும் குருமிளகு அது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். அவங்கக்கிட்ட பச்சை குருமிளகு கூட இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் டைம் நாங்கள் ஊட்டியோ எங்கேயோ போகும்போது தான் பச்சை குருமிளகு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால் அது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அதை நான் வாங்கலை. அப்புறம் இந்த ஆரஞ்சு ஜூஸ் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏற்காடு ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா மூட்டை மூட்டையாக கூட ஆரஞ்சு வாங்கிட்டு வந்துக்கோங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ஆரஞ்சோட சைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஆரஞ்சு ஒன்று கூட கிடையாது. ரொம்ப குட்டி குட்டியான ஆரஞ்சு தான், மினி ஆரஞ்சு மாதிரி. ஆனால் அவ்வளோ ஸ்வீட்னஸாக இருந்துச்சு. அப்புறம் நாங்களும் வேணுன்ற அளவு வாங்கி குடிச்சிட்டு அப்படி சிட்டிக்குள்ளே வந்தோம். வந்ததும் கண்ணில் பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்ன் தான். நம்ம வெளியே போனோம்னா கண்டிப்பாக இந்த கார்ன் சாப்பிடாம வர முடியுமா? இந்த கார்ன் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுலேயும் வந்து நாட்டுக்கான் வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஆனால் இப்போ எங்கேயுமே இந்த நாட்டுக்கான் போடுறதே கிடையாது. எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் தான் வந்து சுட்டு கொடுக்குறாங்க. கேட்டால் இதுதான் ரொம்ப ஈஸியான ப்ராசஸாக இருக்குது போல் அவங்களுக்கு. நாட்டுக்கான் வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் இல்லையா, இது வந்து டக்குன்னு வேக வச்சு கொடுத்துட்றாங்க. ஆனால் இதை விட அந்த நாட்டுக்கானோட டேஸ்ட்டு தான் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி சுட்டக்கானில் உங்களுக்கு நாட்டுக்கான் பிடிக்குமா இல்லைன்னா இந்த ஸ்வீட் கார்ன் பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்வீட் கார்ன்னு சொன்னதும் என் ஹஸ்பண்ட் வாங்கவே இல்லை. அப்புறம் நானும் கிருஷுவும் ஒரு சிங்கிள் கார்ன் வாங்கி ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். இது முடிச்சுட்டு நாங்கள் வந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஸ்பாட்னு தான் சொல்லணும், ஸ்கை பார்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்காடில் நீங்கள் போகும்போதே வந்துட்டு இந்த பிளேஸை வந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக நாங்கள் நேற்று நைட்டு போகும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக லைட்டிங்ஸோடு இருந்துச்சு. அப்போவே உள்ளே போகலாம் அப்படின்னு நினச்சோம்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறமும் சரி ஓகே மார்னிங் டைம் போகணுன்னா இன்னும் நல்லா பார்க்கலாம் அந்த மாதிரி மைண்டில் தோணுனதுனால சரி மார்னிங்கே போய்க்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நைட்டு வந்திருந்தால் அதுவும் ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்திருக்கும். ஏன்னா இந்த பார்க் ஃபுல்லாக நிறைய லைட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. ஃபோட்டோஸ்க்காகவே மெயினாக இங்கே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அந்த லைட் செட்டப். கரெக்டாக 6 o'clockலேருந்து நைட் 9 o'clock வரைக்கும் சம்திங் அந்த டைம் வரைக்கும் தான் அலௌடு. அப்போ வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அலௌட் கிடையாது, சும்மா அந்த ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அண்ட் அந்த லைட்டிங்கில் அந்த பார்க் எப்படி இருக்குன்ற வியூ வந்து நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நாங்கள் வந்து மார்னிங் போயிருந்தோம் அப்படின்றதுனால நிறைய அட்வென்ச்சர்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருந்தோம். இந்த பார்க் ஃபுல்லாகவே வந்து நிறைய அட்வென்ச்சர்ஸ் இருக்குது. அட்வென்ச்சர் ட்ரை பண்ணுவீங்கன்னா மார்னிங் டைமை சூஸ் பண்ணுங்கள். இல்லை நான் ஃபோட்டோஸ் தான் எடுப்பேன் அப்படின்னா ஈவினிங் டைம் சூஸ் பண்ணுங்கள். ரெண்டுக்கும் தனித்தனியான என்ட்ரி. கரெக்டாக 4:30 அந்த மாதிரி டைமுக்கு பார்க்லேருந்து எல்லாரையும் வெளியே அனுப்பிடுவாங்க. அப்புறம் 2 hours rest. அதுக்கப்புறம் எகெயின் தான் வந்து டிக்கெட் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் நைட் வியூ வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு 2 டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிங்கனாலே போதும், அந்த மாதிரி தான்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்குக்குள்ளேயே ஒரு மியூசியம் இருக்குது. இந்த மியூசியம்க்கு வர்றதுக்கு கொஞ்சம் தூரம் நடக்கணும் தான், ஆனால் அது ஒர்த்து தான். நடந்து வர ஸ்பாட்லாம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கிறதுனால அதை அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே நடந்து வந்துட்டோம்னா ஒன்றும் தெரியாது. இந்த மியூசியமில் என்ன பெருசாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, இந்த ஸ்கூட்டர், இந்த மாதிரி சைக்கிள், இதெல்லாமே வந்து இங்கே ஷோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக எங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு ஸ்கூட்டர் இருந்துச்சு. இதில் தான் நான், என் அக்கா, அப்புறம் அப்பா, அம்மா 4 பேரும் எங்கே போகிறதுனாலுமே போவோம். இதை பார்த்ததும் எனக்கு அந்த மெமரிஸ் எல்லாம் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், இதே மாதிரி ஸ்கூட்டர் தான் எங்கள் வீட்டில் இருந்துச்சு, இதில் தான் நாங்கள் எல்லாம் எல்லா கோயிலுக்கும் போவோம், மாசாணியம்மன் கோயில், மாரியம்மன் கோயில்னு எல்லா கோயிலுக்கும் இதில் தான் போயிருக்கோம். நான் முன்னாடி நின்றுப்பேன், நான் தான் வண்டி ஓட்டுவேன், அந்த மாதிரிலாம் என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு உள்ளே வந்ததும் இந்த மாதிரி 3D ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் மட்டும் தான் நம்ம கவர் பண்ண முடியும். பேலன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சினிமா ஷூட் பண்ணாங்க இல்லையா, அப்போ வந்து யூஸ் பண்ண கேமரா, அப்புறம் அப்போ யூஸ் பண்ண அந்த ரோல், அந்த சினிமாவோட ரோல், இதெல்லாம் எப்படி இருக்கும் அதெல்லாம் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. அது எதையுமே நம்ம வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணல, அதனால் அதை எதையுமே எடுக்கலைன்னாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு பெரிய ட்ரீல இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அவ்வளோ அனிமல்ஸ் வந்து இந்த ட்ரீல வந்து ஹிடன் ஆயிருக்கு, எவ்வளோ அனிமல்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிங்க அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. பாருங்கள், எலஃபென்ட் இருக்குது, ஜிராஃபி இருக்குது, கவு கேட்னு எல்லா அனிமல்ஸுமே இதில் பண்ணியிருந்தாங்க. இந்த ட்ரீ பார்க்குறதுக்கு ரொம்பவுமே வர்த்து தான். அதுக்கப்புறம் இந்த ரெமோ ஆர்ச் இதெல்லாம் நைட் டைமில் பார்க்குறக்கு ரொம்பவுமே நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நிறைய இந்த மாதிரி கேம்ஸ் கூட இருந்துச்சு. நானும் ஷூட் ட்ரை பண்ணேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து 2 பலூன் ஷூட் பண்ணார். தேர்ட் ஒன் வந்து மிஸ் பண்ணிட்டார். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கிருஷி வந்து ஒரு இடத்துலையுமே நிற்கல, அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தான். எங்களுக்கு இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரினாலும் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். கீழே எல்லா ஆக்டிவிட்டியுமே முடிச்சதுக்கப்புறமா சரி ஓகே ஸ்கை வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே போகலான்ட்டு. மேலே போகிறதுக்கு ரொம்ப தூரம் நடக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஜிப்லைன் இருக்குது, இதை வந்து ட்ரை பண்ணுங்கள் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த பழனி கோயிலெல்லாம் ரோப் கார் போவோம் இல்லையா, அதே எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆனால் அது ரொம்ப சேஃபஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த கூடையில் வந்து ஒரு ரோப் வச்சு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். நான் கிருஷிவை ரொம்பவுமே டைட்டாக பிடிச்சிக்கிட்டேன். ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் இதில் எடுத்த ஃபோட்டோஸ் கூட அவ்வளோ அட்டகாசமாக வந்துருந்துச்சு. ஆனால் இதில் ஏறுறதுக்கு வந்து நம்ம தனியாக பே பண்ணிக்கணும். வெளியே கேட்லேயே வந்து 1200 கிட்ட ஒரு மெம்பருக்கு வாங்குறாங்க. அதுக்கப்புறம் உள்ளேயும் வந்து செப்பரேட்டாக பே பண்ணுறது இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவராக தான் இருந்துச்சு. மேலே வந்ததும் நாங்கள் பார்த்த ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இந்த குட்டி குட்டியான கவ் தான். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா கிருஷியோட ஹைட்டுக்கு தான் இருந்துச்சு.
அதை பார்த்துட்டு கிருஷி கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இந்த ஸ்கை வாக் போகிறதுக்கு மேலே நம்ம தான் ரோப்பில் வந்துட்டோமே, இனி வந்து ஸ்கை வாக் வந்துரும்னு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் ஏறணும் பாருங்கள். 2 பனைமர ஹைட்டுக்கு ஸ்டெப் கட்டி விட்ருக்காங்க. அதில் நம்ம ஏறி வந்தோன்னா தான் இந்த கிளாஸ் ஸ்கை வாக்கு போகணும். இந்த கிளாஸ் ஸ்கை வாக்கில் நடக்கிறத விட அந்த ஸ்டெப்ஸில் ஏறும்போது ஒரு பயம் வந்துச்சு பாருங்கள். அதுதான் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. இது கூட ரொம்ப ஈஸியாகவே நானும் என் ஹஸ்பண்டும் போயிட்டோம். அந்த ஸ்டெப்ஸில் ஏறும்போது, அது கிருஷி வச்சுட்டு ஏறும்போது ரொம்பவே பயமாக இருந்துச்சு. எதுக்குடா ஏறும் அப்படின்னு. பாதி தூரம் வந்ததும் சரி கீழே இறங்கிடலாமா அந்த மாதிரிலாம் தோணுச்சு. அப்புறம் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், மேலே வரைக்கும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கெட்டியமாக கிருஷியை பிடிச்சிட்டு ஏறிட்டேன். மேலே ஏறும்போது என் ஹஸ்பண்ட் என்னமோ ரொம்ப பயப்படுற மாதிரி காட்டிகிட்டு இருந்தார். அப்புறம் மேலே வந்ததுக்கப்புறம் ஆள் அங்கே போய் வீடியோ எடுக்கிறாரு, இங்கே போய் எடுக்கிறாரு. எனக்கு அவ்வளோ பயமாக இருந்துச்சு அங்கே நிற்கிறதுக்கே. ஈவன் அந்த கிளாஸ் வாக் கூட ஒரு மாதிரி லைட்டாக ஷேக்காக இருந்துச்சு. கீழே ஒருத்தங்க இருக்காங்க பாருங்க, அவங்க வந்துட்டு மேலே ஏறவே முடியல, பயமாக இருக்குன்னு சொல்லி உட்காந்துருந்தாங்க. அப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்களும் கிளாஸ் வாக்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கீழே இறங்கலான்னு வந்தால் கீழே இறங்கி வரதுக்கும் தனியாக பே பண்ணணுமா இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா இது பகல் கொள்ளையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு கிருஷி வச்சிருக்கிறதுனால அப்படியே இறங்கி வந்துட்டோம். கீழே வந்ததும் இந்த மாதிரி ஷாப் இருந்துச்சு. இதில் வந்து நிறைய மரத்தில் செஞ்ச ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. சரி உள்ளே போய் கொஞ்சம் பார்க்கலான்னு போனப்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ மச்சாக சொல்கிறாங்க. நேற்று நாங்கள் வெளியே போயிருந்தோம் இல்லையா, அப்போ வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸோட ப்ரைஸ் கேட்டிருந்தோம். அதோட டபுள் மடங்கு இங்கே உள்ளே சொல்கிறாங்க. சரி ஓகே ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா வெளியே போய் வாங்கிக்கலான்ட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு நாங்கள் அதே பார்க்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட்ஸ் இருக்கிற பிளேஸ்க்கு வந்தோம். இதில் வந்து பெரிய பெரிய பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம கையில் உட்காந்து வச்சு சாப்பிட்டு கொடுக்கலாம் அந்த மாதிரி. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் தைரியமாக இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதை பார்த்ததும் எனக்கு ஓகே நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதெல்லாத்தையும் ரொம்ப சூப்பராகவே பார்த்துட்டு இருந்தான். கிருஷியை விட ஒரு 2-3 இயர்ஸ் பெரிய பசங்க அப்படின்னா இதை விட சூப்பராகவே என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பசங்களை வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சருக்குள்ளே வந்தாச்சு. கொஞ்ச நேரம் அவங்க டேடி கிருஷி வச்சுட்டு இருந்தார். ஃபஸ்ட்டு நான் ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டு வந்துடலான்ட்டு நான் தான் போயிருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜிப் லைன், ஸ்கை சைக்கிளிங், அப்புறம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. அதெல்லாமே நான் ஃபஸ்ட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்க டேடி வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தார். என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எல்லா ஆக்டிவிட்டீஸுமே எல்லா அட்வென்ச்சருமே லைஃப்பில் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணிடணும் அப்படின்றது தான். இனியும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா எப்படின்னு தெரில. இப்போ தான் கரெக்டான ஏஜ் அப்படின்றது எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால என்னமோ சரி ஓகே இப்போவே நமக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே ட்ரை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் கண்ணில் பட்டாலும் எல்லாமே நான் ட்ரை பண்ணுவேன். இன்னும் என்னோட பக்கெட் லிஸ்ட்டில் நிறையவே இருக்குது, எல்லாமே ட்ரை பண்ணணும் தான். பார்க்கலாம் ஃப்யூச்சரில் அப்படியே ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுவோம். இது முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் டேரெக்டாக ஹில்லேருந்து இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எனக்கு பிரச்சனை இல்லை, இனி நான் ரெஸ்ட்டு தான் எடுக்க போகிறேன். ஆனால் அவர் தான் பாவம் கோயம்புத்தூர் வரைக்கும் ட்ரைவ் பண்ணணும், அந்த வேல்யூ இருக்குது. 15,000 கட்டி டிரைவிங் கிளாஸ் போனேன் தான். ஆனாலும் ரோட்டில் ஓடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்குது. கிருஷி பிறந்ததுக்கப்புறம் ரொம்பவுமே டச் விட்டு போன மாதிரி இருக்குது. எகெயின் இன்னொரு தடவை கிளாஸ் போயிட்டு அப்புறம் எடுக்கலான்ட்டு. இந்த வீடியோவை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை விட ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Keep supporting me. Bye.